தான் அதை எடுத்து நோட் பண்ணி வைப்பேன். அப்ப டைரி நோட் பண்றப்ப பாத்தீங்கன்னா நான் தேதியே தப்பா போட்டேன். அவர் கேள்வி வந்து பதினேழு, அதாவது பத்தொன்பது, அதாவது நம்ம ரயில்வே டைம்ல மாத்தி தான் போடுவோம். அப்ப பத்தொன்பது பதினாலுக்கு நான் டேட்டாவே பத்தொன்பதுன்னு போட்டேன். ஐயோ இதனால நம்ம இப்படி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி உடனே அவருக்கு ஃபோன் பண்றேன். சார் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, ஆஹ் பாட்டி வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன் சார் கோயிலுக்கு போக சொன்னேன் போகலையா அப்படின்னு நான் கேட்க, இல்லைங்க எனக்கு மனசுக்கு வந்து ஒரு நெருக்கடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல. அப்ப நான் நினைச்சேன் இவர் கோயிலுக்கு போயிருக்க மாட்டாருன்னு எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா பிரசன்னம் நம்ம மாத்தி போட்டுருக்கோம். ரெண்டாவது அந்த அன்னைக்கு அவர் கேள்வி கேட்டதுக்கு திருப்பி இருபத்தி அஞ்சாம் பிரசன்னம் போடுறேன். ஆனா ரெண்டு ஐயா எங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்காரு, நம்ம பிரசனங்கிறத அந்த பிரபஞ்சங்கிறத நம்ம வாயில சொல்ல வைக்கிறதுனா, அதாவது நீங்க தப்பாவே டைம் ஏதாவது மாத்தி போட்டா கூட ஆனா கரெக்டான பலன் தான் உங்க வாயிலிருந்து வர வைக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி அன்னைக்கு நான் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் இவர் போகல அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த அந்த பிரசன்ஸ் தான் நான் செக் பண்றேன். அப்புறம் தான் அந்த தேதி மாத்தி போடுறதே பாக்குறேன். ஏன்னா இது உதயத்திலே கணிப்பு, உதயத்துக்கு போய் பன்னெண்டு மணிக்கு இருக்கிறாரு. அப்பா இவர் போக மாட்டாரு, ஆனா இவருக்கு கோயிலுக்கு பிரசன்னம் போய் சப்போஸ் இது இவர் போக மாட்டாருங்கிற சந்தேகத்தோட நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன். அவர் பாட்டி வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நான் ஆமாங்க இப்ப நீங்க போயிருக்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் கூப்பிட்டு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்றதுக்காண்டி நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த பிரச்சனை நம்ம பார்க்க சொல்றப்ப அவங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு முடிவு உடனடி தீர்வை நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அந்த பிரச்சனை. அதனாலதான் நான் ஒவ்வொரு டைமும் இந்த பிரச்சனை பத்தி நிறைய வலியுறுத்துறேன். அப்ப உங்களுக்கு தேவை, அதாவது சில முக்கிய காரணத்துக்கு மட்டும் நீங்க ஜோதிடம் பார்க்காதீங்க, மற்ற எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு நெருக்கடி ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த பிரசனத்தை நீங்க கேட்டே நீங்க அதை சரியான முடிவு எடுத்துக்கலாம். இப்ப நான் கோயிலுக்கு போக சொன்னேன் போனாலும் இன்ன வரை இந்த பாட்டி நல்லா இருக்காங்க இல்லையா, அப்ப நம்ம சொன்ன வாக்கு அங்க பலிதமாயிடுச்சு. ஆனா அவர் போயிருக்கலாம், அவர் மனசு ஆனா அந்த உதயத்தை கவிப்பா அப்ப அவர் போக முடியல அப்படிங்கிறத இந்த இது. சரி, அதுக்கு அடுத்து இன்னொரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப ஒரு கிளைண்ட் சகோதரனே சொல்லலாம், அவங்க வந்து கேள்வி கேட்கறது வந்து, அதாவது மேடம் வந்து என்னோட பர்ஸ் காணோம். இப்ப இந்த பிரச்சனைங்கிறது இந்த காணாம போன விஷயத்துல நிறைய கண்டுபிடிக்க முடியுங்க. அப்ப என்னோட பர்ஸ், அதாவது என்னோட பேக்ல வந்து ஆறாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தேன், என்னோட பர்ஸ் காணோம் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க. அவங்க கேள்வி கேட்கிற நேரத்துக்கு நம்ம பிரச்சனை போட்டாச்சு. அதாவது ரிஷப உதயம், உதயத்தை நோக்கி சனி பகவான் ஒன்பது பத்து கூடிய சனி பகவான் வர்றாரு. அப்ப நம்ம கேள்வி கேட்டது, மேடம் நீங்க வந்து கோயில் ஸ்தலம் ஏதாச்சும் போனப்ப அந்த பர்ஸ் காணுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டேன். ஆமா, நாங்க அதாவது உழவார பணிக்கு போயிருக்கப்ப நாங்க அந்த பர்ஸு பேக்ல இருந்துச்சு, அந்த பர்ஸை காணோம், பர்ஸை காணோம்னு சொல்ல பணம் காணோம் அப்படின்னு அவங்க கேள்வி. அப்போ நான் உங்களுக்கு சொன்னதே இல்லை, நிவர்த்தி ஸ்தானத்துல மாந்தி. அப்ப நிவர்த்தி ஸ்தானத்துல மாந்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதே போல உதயத்தை நோக்கி சனி பகவானே வர்றாரு அப்படிங்கிறப்ப தாமதமாக முதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுதான். ஏன்னா அப்படின்னா அந்த கவிப்பு பகுதி மூணாம் இடத்துல இருந்து அந்த சுக்கிரனவே கவிக்குது, உதயத்திலேயே கவிக்குது. அப்ப சுக்கிரன் இருந்தா பணம், அதாவது மொத்த பணம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில்னா குரு, ஒரு அன்றாட செலவு ஒரு ஆயிரம் பத்தாயிரம் இப்படின்னா சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரனை கவிக்குது, அப்ப உங்களுக்கு பணம் வந்து கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதே போல இன்ன வரைக்கும் அவங்களுக்கு பணம் கிடைக்கல, அப்ப நீங்க தேடுறது வேஸ்டே, உங்களுக்கு பணம் கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அப்ப இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்தான் நம்ம ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க முடியும் இந்த பிரசன்ஸ் மூலயமா அப்படிங்கிறது தான். அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பையன் வந்து வேலைக்கு கேட்கறாங்க. அதாவது நான் ஒரு வேலையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்ப என்னோட இது வந்து நான் வேற பக்கம் மாறலாமா, இல்ல இதே இதுல நான் கண்டினியூ பண்ணலாமான்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க கேள்வி கேட்கற நேரத்துக்கு பிரச்சனை நல்லாவே வருது, அப்ப நீங்க இதையே கொஞ்சம் தொடர்ந்து செய்யுங்க, இப்போதைக்கு மாற்ற வேணாம் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம தீர்வு சொல்லப்பட்டது. அதே போல இப்ப போன வாரம் புதன்கிழமை கூட நேரடி இலவச கேள்வி பதில் நிகழ்ச்சி, அதாவது ஒரு கேள்விக்கு ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாமக்கோள் பிரச்சனை மூலியமா நிறைய பேருக்கு தீர்வு கொடுக்க முடிஞ்சுச்சு. அது கூட ஒரு அம்மா கேள்வி கேட்டாங்க, என்னோட குலதெய்வம் வந்து தெரியல அப்படின்னு சொல்லி, அது எங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொல்லப்பட்டது, இந்த ஜாமக்கோள் பிரசனமும் நம்ம அதாவது உடனடி தீர்வுக்கு தான் நம்ம ஜாமக்கோள் பிரசனம். அப்ப அவங்க ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு பண்ணணும். அவங்க கேள்வி கேட்கிற நேரத்துக்கு கவிப்பு வந்து குருவவே கவிக்குது. அம்மா இப்போ உங்களுக்கு வந்து குருவோட அனுகிரகம் இல்லை, அதனால இப்போ உங்களுக்கு தற்காலிகமா குரு பலன் குரு இது இல்லை, அதனால இப்போ உங்களுக்கு தாமதமாகும், இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு நம்ம பிரசனம் பார்க்கலாம். இல்ல உங்க ஜாதகத்தை அவரோட, அதாவது அந்த அம்மாவோட கணவர் ஜாதகத்தை இல்ல மூத்த பையன் ஜாதகத்தை நீங்க அனுப்புங்க. அந்த ஜாதகத்துக்கு இப்ப நம்ம, ஏன்னா பிரசனமும் ஆஹ் ஜாதகமும் ஒரே நம்ம ஆஹ் பலன்கள் ஒரே மாதிரிதான் வரும். நம்ம பிரசனம் பார்த்து இது நடக்கும் நடக்காதுன்னா அப்ப ஜாதகத்தையும் வாங்கி பாக்குறப்ப அந்த தசாபுத்திகளும் அதுக்கு சப்போர்ட் செய்யும். அப்ப ஜாதகத்தையும் அனுப்புங்க, நம்ம பார்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அந்த பிரசனத்தை பார்த்து நம்ம பலன் சொல்றப்ப அவங்களுக்கு உடனடி உடனடி தீர்வு நம்மளால கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப இப்படியே உங்களுக்கு பிரசனம் தேவைப்படுறவங்க நீங்க என்னோட நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா triple nine four zero three one eight five three. என் பேர் ஈஸ்வரி ராஜ், இந்த லலிதாம்பிகை ஜோதிட நிலையம் நிறுவனர் நான். அதே போல திருப்பூர் சகோதரிகள் நாங்கள் மூணு பேர் சேர்ந்து இந்த திருப்பூர் சகோதரிகள் பேர்ல நாங்கள் கருத்தரங்கம் செய்யணும், அதாவது நிறைய ஆஹ் ஜோதிடர்களை பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு சின்ன முயற்சி ஈடுபட்டோம். அதே போல அது நல்லா வெற்றிகரமா போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது மேலும் மேலும் நல்லா தொடர்ந்து வளர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது உங்களோட ஆதரவை நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆஹ் எங்களோட கருத்தை ஏற்று, எங்களோட பேச்சை ஏற்று இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் எனது நன்றிகள். ஆஹ் மேலும் இங்க வருகிற சிறப்பு பேச்சாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், தலைமை தங்கக்கூடியவர்கள், முன்னிலை வைக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.